பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் கும்பகோணம் வீரசைவ பெரிய மடத்தின் மடாதிபதி நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியார் என்பவர் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணம் மகாமக குளம் அருகே அமைந்துள்ள வீரசைவ பெரிய மடம் லிங்காயத் சமூகத்தினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியார் மீது பல கோடி ரூபாய் முறைகேடு புகார் கூறி மடத்தின் புதிய மடாதிபதியாக பசவ முருக சாரங்க தேசிகேந்திரர் என்பவர் அறிவிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியார் ஆதரவாளர்களுடன் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தார். பின்னர் மடத்திலிருந்த புதிய மடாதிபதியின் ஆதரவாளர்கள் சிலர் அடித்து உதைத்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் அங்கிருந்த புதிய மடாதிபதியின் பிளக்ஸ் படங்களும் கிழித்து எறியப்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர்.
ಶಿಷ್ಯ ಪರಂಪರೆ, ವಂಶ ಪರಂಪರೆ, ಗುರು ಪರಂಪರೆ. நான் குரு பரம்பரை நாங்களே பட்டாதிகாரம் பண்ணலாம், யாரும் பண்ண முடியாது. நாங்களே இருக்கணும் எப்போ, அவரெல்லாம் நீக்க முடியாது. ஏதோ பணத்துக்காக பணம் இருக்கும்னு நினச்சிட்டு எல்லாரும் இது பண்ணிட்டு நான் என்ன பண்ண முடியும்? நூற்றி இருபது கோடி இருக்கும்னு சொல்லிட்டு எங்கே இருக்கோதோ கடலில் இருக்கும், காசு ஆகாசத்தில் இருக்கும், அங்கே முடிய முடியாதோ. அவரெல்லாம் பணம் கேட்டுட்டு ஜெய.